ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நாம் பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையால் தொடங்கப்பட்ட திட்டங்கள். அதில் முதலாவது எண்ணும் எழுத்து திட்டம். இது தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி தொடங்கப்பட்டது. இது தொடங்கப்பட்ட இடம் திருவள்ளுவர் மாவட்டம் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தொடங்கப்பட்டது. தமிழக முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்டது தான். இதோட முதன்மையான நோக்கம் எட்டு வயதுக்குட்பட்ட அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள குழந்தைகளுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு திறனை வளர்ப்பது. இதோட காரணம் என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நடந்தது. அந்த கோவிட் காலத்தில் ஏற்பட்ட பள்ளி மாணவர்களோட கற்றல் திறனை கொஞ்சம் இடைவெளி ஏற்பட்டது. அதை வந்து மேம்படுத்துறது தான் இதோட முதன்மையான நோக்கம். இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள்ளே எட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மூன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் வர பயன்பெறுவர். நன்றி, வணக்கம்.